Ravanar Kural அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை இது வெறும் மாநகராட்சியோ தமிழ்நாட்டின் தலைநகர் மட்டுமோ கிடையாது. இந்த மாநகரம் எண்ணற்ற பெருமைகளையும் வரலாறுகளையும் அடையாளங்களையும் மிக பெரும் ஆளுமைகளையும் தன்னகத்தே உள்ளடக்கியிருக்கின்றது. இந்த சென்னை மாநகரில்தான் முதன் முதலில் தொடர்வண்டி முனையம் தொடங்கப்பட்டது. இந்த சென்னை மாநகரத்தில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே தன் பிடியில் வைத்திருக்கின்ற திரைத்துறை இங்குதான் தொடங்கப்பட்டது. இந்திய பெருநிலத்திற்கே மிக பெரும் பொருளாதாரத்தை ஈட்டித் தருவது இந்த சென்னைதான். மொழிப்போர் ஈகிகள் உறங்கிக் கொண்டிருப்பது இந்த சென்னைதான். மகாகவி பாரதியார் அவர்கள் வாழ்ந்து மறைந்ததும் இந்த சென்னைதான். தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் வாழ்ந்து மறைந்ததும் இந்த சென்னைதான். கர்ம வீரர் காமராசர் அவர்கள் வாழ்ந்து மறைந்ததும் இந்த சென்னைதான். செங்குடி புரட்சியாளர் ஐயா ஜீவானந்தம் அவர்கள் வாழ்ந்து மறைந்ததும் இந்த சென்னைதான். அடுக்குமொழி நாயகன் அண்ணா அவர்கள் வாழ்ந்து மறைந்ததும் இந்த சென்னைதான். இப்படி எண்ணற்ற புகழ்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனாலும் கூட நாம் வேறொரு விஷயத்தை பேச வந்திருக்கிறோம். அதை பற்றி சற்று விளக்கமாக பேசுவோம். உலகத்தின் இரண்டாவது பெரிய கடற்கரை இந்த சென்னையில் தான் இருக்கிறது. ஆம், நாம் எல்லோரும் விரும்பி நேசிக்கின்ற merina கடற்கரை தான். அந்த கடற்கரை என்றால் நம் நாட்டு மக்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டு மக்களுக்கும் அவ்வளவு விருப்பம். பள்ளி சிறுவர்களுக்கு சுற்றுலா என்றாலோ, மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்தாலோ, அல்லது வேறு ஏதேனும் வேலையாக வந்தாலோ இந்த merina கடற்கரையை பார்க்காமல் செல்பவர்கள் மிக மிக சொற்பம். அப்படி எல்லோரும் வந்து போகின்ற இந்த கடற்கரை எந்த அளவிற்கு பராமரிக்கப்படுகிறது? குடும்பம் குடும்பமாக இங்கே வந்து செல்கிறார்களே, அவர்களுக்கு எத்தனை அளவு இங்கே பாதுகாப்பு இருக்கிறது? உலகமே வந்து வேடிக்கை பார்க்கும் இந்த மிகப்பெரிய கடற்கரையில் எண்ணற்ற அசிங்கங்கள் சொல்ல முடியாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனை ஏன் அரசு கண்டுகொள்ளவில்லை? அவர்களை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லையா? குழந்தைகளோடு குடும்பத்தோடு இந்த கடற்கரைக்கு வருகின்றார்களே, அவர்கள் இந்த கடற்கரையில் நேரத்தை செலவிட முடிகிறதா?
மனம் நொந்து பிள்ளைகளோடு திரும்பிச் செல்கிறார்களே, அங்கு சுத்தமாகத்தான் இருக்கிறதா? எவ்வளவு அசிங்கங்கள்! எல்லாவற்றையும் தாண்டி நடந்து போவதற்கு கூட முடியாமல் தப்பு தவறி குழந்தைகள் விளையாண்டால் கூட அவர்கள் கால்களிலெல்லாம் கிழித்துவிடும் அளவு கடற்கரை எங்கும் பரவலாக கண்ணாடி துண்டுகள் பரவி கிடக்கிறது. சரி, அங்கே வருகின்றவர்களை சோதித்து அனுப்ப முடியாது. ஆனால் குடிப்பவர்களை கண்காணிக்க முடியும் அல்லவா? ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கிற காவலர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவ்வளவு மதுக்குவளைகள் எப்படி மணற்பரப்பெங்கும் பரவி கிடக்கிறது? முழு பாட்டில்களாக கடந்தால் கூட பரவாயில்லை, அவையெல்லாம் உடைக்கப்பட்டு சில்லு சில்லுகளாக கிடக்கிறது. அந்த கடற்கரைக்கு ஒரு முறை குழந்தைகளோடு வருகின்ற பெற்றோர்கள் மறுமுறை வர விரும்புவதில்லை. ஏனென்றால் குழந்தைகளுக்கு கண்ணாடி துண்டுகளால் ஏதேனும் சேதம் உண்டாகிவிடுமோ என்று எல்லா பெற்றோர்களும் அஞ்சுகிறார்கள். அந்த நிலையில் கொண்டு சென்று வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் யாருடைய நோக்கம் இது? இந்த கடற்கரையின் பெயரை, அழகை சீர்குலைத்து உலகெல்லாம் இருந்து வருகின்ற அந்த மக்களிடத்தில் சென்னையை இழிவாக சித்தரிக்க வேண்டும் என்பது யாருடைய திட்டமாக இருக்கும்? ஏன் இதை சுத்தப்படுத்தவில்லை? சுத்தப்படுத்துகின்றோம் என்று சொல்லுவதன் மூலம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கண்காணிப்பு கருவிகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த கண்காணிப்பு கருவிகளில் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அவையெல்லாம் ஏன் சரி செய்யப்படவில்லை? இந்த உலக அதிசயமான இரண்டாவது பெரிய கடற்கரை ஏன் இப்படி கேட்பாரற்று கிடக்கிறது? ஏன் அவ்வளவு அசிங்கங்கள் நிறைந்ததாக கிடக்கிறது? அதனை பெருமதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் தலையிட்டு சரி செய்வார்களா? இந்த பிரச்சனையில் தலையிட்டு அவர் சரி செய்வார் என்று நம்புவோம். ஏனென்றால் இது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கௌரவம் மட்டுமல்ல, உலகத்தின் இரண்டாவது பெரிய கடற்கரை மட்டுமல்ல, முன்னாள் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் தந்தையார் மதிப்பிற்குரிய கருணாநிதி அவர்களின் நினைவிடமும் இந்த merina கடற்கரையில் தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் உயிராக நேசிக்கின்ற அண்ணா அவர்களின் நினைவிடமும் இந்த merina கடற்கரையில் தான் இருக்கிறது என்பதை அவர் நன்கு அறிவார். ஆதலால் இந்த கடற்கரையை சுத்தப்படுத்துவதும் பெருமைமிகு அடையாளமாக பராமரிப்பதும் அவரது தலையாய பணியாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவரது கவனத்திற்கு இது செல்லாமல் கூட இருந்திருக்கலாம். நமது பங்கு இதனை அவரது கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். இந்த கடற்கரைக்கு சுற்றி பார்க்க வந்து ஏமாந்து திரும்பி போன சிறார்களையும் பெற்றோர்களையும் போலவே நாமும் காத்திருக்கின்றோம் ஒரு தூய்மையான merina கடற்கரைக்காக.